ஹல்லேலூயா. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணினார். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணினார். ஆமென். அவர் மாத்திரம்தான் காரியத்தை கைகூடி பண்ண செய்ய முடியும். நம்முடைய முயற்சி எவ்வளவுதான் இருந்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க செய்தாலே ஒழிய நமக்கு எதுவுமே வாய்க்காது. புரியுதா? தேவனாகிய கர்த்தர் நம்முடைய முயற்சியை வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார். அப்படி அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க செய்வதுதான் அவருடைய ஆசை. ஆமென். சரி, உங்க முயற்சியில எவ்வளவோ முயற்சி நீங்க எடுத்து பார்த்துட்டீங்க, அப்படிதானே? எல்லாமே தோல்விக்கு போயிடுச்சு. இப்போ கர்த்தருடைய கரத்துல கொடுத்து பாருங்களேன். நாம சுய முயற்சியில எல்லாமே தோத்துட்டோம், ஒன்று கூட என்ன செய்ய முடியல, ஜெயித்து வர முடியல. அப்போ நாம் என்ன செய்யலாம்? இனிமே கர்த்தருடைய கையில தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். வேற வழியே இல்லை. நம்முடைய சொந்த முயற்சியிலையும் சொந்த பிரயாசத்திலும் எதுவுமே இல்லாத போது தேவனுடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அது நமக்கு கை கூடி வருகிறதாக இருக்கிறது. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் சொல்ல ஆசைப்படுகிற காரியம், நான் உனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறேன். நான் உனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறேன். இதுதான் நடக்க மாட்டேங்குதே, எவ்வளவோ நாம் பிரயாசப்பட்டும் இது நடக்கலையே, இனிமே எப்படி அது நடக்கும், இனிமே என் வாழ்க்கையில் அது எப்படி கைக்கூடி வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் தான் என்ன செய்ய போகிறேன், வாய்க்க பண்ண போகிறேன். நான் தான் உன் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறேன். ஆமென். இது வரைக்கும் உங்கள் சுய முயற்சியில் நீங்கள் எடுத்திருக்கலாம், எவ்வளவோ பிரயாசப்பட்டிருக்கலாம். இப்போ நீங்கள் கர்த்தர்கிட்ட கேட்கலாமே. ஒரு நிமிஷம் கர்த்தர்கிட்ட உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் முயற்சியையும் வைக்கலாமே. இவ்வளோ நாளும் கர்த்தர்கிட்ட தான் நாங்கள் வச்சோம், எங்களுக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா அவருடைய சித்தத்தின்படி நாம் இன்றைக்கு கேட்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சித்தத்தின்படி, நம்மளுடைய ஆசையின்படி, நம்மளுடைய விருப்பத்தின்படி நம்ம கேட்டிருக்கலாம்.
இப்போ நாம் கர்த்தருடைய சித்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மையே அர்ப்பணிக்க போகிறோம். ஓகேங்களா? ஒப்புக்கொள்றீங்களா? கர்த்தருடைய சித்தத்துக்காக நம்மையே அர்ப்பணிக்க போகிறோம். ஹல்லேலூயா. அப்படி நாம் நம்மை அர்ப்பணிப்போமே ஆனால் தேவனால் நம்மை ஆசீர்வதிக்காமல் இருக்கவே முடியாது. அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்போமே ஆனால் கர்த்தரால் ஆசீர்வதிக்காமல் இருக்கவே முடியாது. அப்பா, என் காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, அது உமக்கு சித்தமானதாகவே இருக்கட்டும், நீர் விரும்புகிறதாகவே அது இருக்கட்டும். அப்பா, என் காரியம் தோல்வியில் இருக்குது, எல்லாரும் என்ன நீ என்ன பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா அப்பா கூட என்னை கேவலமாக பேசிட்டாங்க. ரொம்ப வருத்தத்தில் நீங்கள் இருக்கலாம். இன்னைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? அப்பா, என் காரியம், என்னுடைய வீட்டு காரியம், என் பிள்ளையின் காரியம், என்னுடைய வேலை விஷயம், என்னுடைய குழந்தை விஷயம், என்னுடைய கணவர், என்னுடைய வேலை பார்க்கிற அலுவலகத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாத்தையும் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. தேவனே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆமென். வீடு கட்டணுமா? லோன் அடைக்கணுமா? லோன் வாங்குறது தப்பு, வாங்கியாச்சு, இன்னும் அதை அடைக்கணும். அதுக்கும் கர்த்தர் தான் என்ன செய்யணும்? நமக்கு கிருபை செய்யணும். ஆக நாம் தேவனை நோக்கி பார்த்து, ஆவியானவரே நீரே என் காரியத்தை பொறுப்படுத்திக் கொள்ளும், நான் என்னுடைய சுய முயற்சியில் இதுவரைக்கும் முயன்று நான் தோற்று போனதுதான் மிச்சம், இனி நான் அல்ல நீரே எனக்கு கிருபை செய்வீராக என்று சொல்லி நாம் கேட்க போறோம். நாம் நம்மை சார்ந்தவர்களிடத்திலே உதவி கேட்டு உதவி கேட்டு நாம் தோற்று போனோம். இனி நான் அல்ல நீர்தான் என்று சொல்லி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க போறோம். அப்படி செய்யலாமா? கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? அவர்கிட்ட கேட்கலாமா? இப்போ நீங்க விசுவாசத்தோடு கர்த்தாவே எனக்கு என் காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களே ஆனால் இந்த மாதத்தில் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். இந்த காரியம் கைகுடி வரமாட்டேங்குது, எல்லாமே கிட்ட வர்றது போல இருக்கு, அப்புறம் ஒரு தடையாயிருக்கு. அதுல இந்த திருமண காரியம் ரொம்பவே தடையா இருக்கு இல்லையா? வேலை காரியங்கள், சம்பள காரியங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதுக்கு அப்படியே நமக்கு கிடைக்கிறது போல தெரியும், விடுதலை ஆகிறது போல தெரியும், ஆக மாட்டேங்குது.
இப்படியே தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ண போகிறார். நாம் ஜெபிக்க போகிறோம். என்னோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்கள். தேவன் உங்களுக்கு இன்றைக்கு மாபெரும் அற்புதத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். உங்கள் வேலை காரியம், வீட்டு காரியம், உங்கள் பிள்ளைகளுடைய காரியம் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் சொல்லி ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். ஆமென். இது இன்னைக்கு நடக்கும். விசுவாசிக்கீங்களா? விசுவாசிக்கீங்களா? ஜெபம் பண்ணலாமா? அன்பின் பரலோக பிதாவே, யார் யார் என்னோடு இணைந்து அவர்களுக்காக, அவர்களுடைய பிள்ளைகளுக்காக காரியம் கைக்கூடி வரணும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அவர்களவர்கள் காரியங்கள் வாய்க்கும்படி செய்யுங்க. அவங்க முயற்சிக்கு நல்ல ஒரு பலனை கொடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்களுக்காக ஜெபித்திருக்கிறோம். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். அநேகர் உங்களுடைய சாட்சிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, ஊழியத்தை காணிக்கையினால் நீங்கள் தாங்க வேண்டும். அது பெரிய காணிக்கையோ சிறிய காணிக்கையோ அது பெருசு கிடையாது. தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காணிக்கையை நீங்கள் அவருக்காக செலுத்தி எல்லா நன்மைகளோடும் எல்லா வளங்களோடும் நீங்கள் சிறந்து வாழ வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.